கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவரே, இந்த நாளிலேயும் Sathya Oli YouTube channel நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் பன்வாசனனை நான் வரவேற்கின்றேன். அதே போல் வீவர்ஸ் யாவரையும் அன்போடு கர்த்தருடைய நாமத்தில் வாழ்த்தி உங்களையும் நான் வரவேற்கின்றேன். தேவநாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு என்னுடைய அன்பு சகோதரர் பர்னவாஸ் அவர்கள் என்னை வந்து சந்தித்தார்கள். ஒரு பெரிய கேள்வியோடு கூட அவர் வந்தார். என்ன கேள்வி என்று கேட்டால், இன்றைக்கு சபையில் பெண்கள் சகோதரிகள் முக்காடு போடுகிறார்களே, அதை குறித்த விமர்சனங்கள் நிறைய இருக்கிறது. அதை ஏன் போட வேண்டும், எதற்காக போட வேண்டும், அதனுடைய அர்த்தம் என்ன என்ற கேள்வியோடு கூட சகோதரர் என்னிடத்தில் வந்து இதை குறித்து ஒரு கலந்துரையாடல் செய்தார். அந்த சமயத்தில் அவர் கேட்ட கேள்விகள் நிறைய கேள்வி. ஆனால் அதில் ஒன்று முக்காடு. இப்போ இந்த முக்காட்டை பற்றியதான பின்னணி ஏதாவது இதுக்கு ஒரு பேக்ரவுண்டு அல்லது பாரம்பரிய யூதர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏதாவது இருக்கிறதா, எதற்காக இந்த முக்காடு போடப்படுகிறது, இதனுடைய அர்த்தம் என்ன, இப்போ புதிய ஏற்பாட்டில் இந்த முக்காட்டினுடைய அவசியமும் என்ன என்பதை குறித்த கேள்வி சகோதரர் எழுப்பினதினால் இப்போ அந்த கேள்விக்குரியதான பதிலை கர்த்தருடைய நாமத்தில் உங்களுக்கு எடுத்துரைக்க நான் விரும்புகின்றேன். இப்போ பொதுவாக நான் பார்க்கும்போது ஒன்று ரெண்டு கொரிந்தியர் புத்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்த்தால் அங்கே முக்காட்டினுடைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த முக்காட்டை பற்றி இந்த புத்த இந்த ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதான விஷயங்களை நாம் பார்க்கும்போது இது சாதாரணமாக சகோதரிகள் போடக்கூடிய அந்த முக்காட்டை குறித்து பேசுகிற விஷயம் இங்கே இல்லை. இதனுடைய பின்னணி சுவிசேஷம். மோசே காலகட்டத்தில் தேவன் வெளிப்படுத்தின பிரமாணத்தினுடைய மேன்மையான அந்த ஊழியம் மகிமையாக இருக்குமானால் அது ஒளிந்து போகிறதான ஒரு ஊழியம்தான். ஆனாலும் அதை குறித்த மேன்மை, அதை காட்டிலும் மேன்மையாக இருப்பது கிறிஸ்துவின் ஊழியம். இப்போ அந்த ஊழியத்தினுடைய மேன்மையினுடைய அவசியம் என்ன என்பதை குறித்து விளக்குவதற்காக அந்த முக்காடு உவமை சொல்லாக சொல்லப்பட்டு இங்கே விளக்கப்பட்டிருப்பதை நாம் அறிகின்றோம். இதுதான் இந்த ஒன்று ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்தில் இருக்கிறதான பின்னணி. இப்போ இதை குறித்து நான் விளக்க வரவில்லை, உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் சொல்லுகிறேன். அதற்கு எடுத்தாற் போல ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள், சகோதரிகள் ஏன் முக்காடு போட வேண்டும், எதற்காக போட வேண்டும், எந்த சந்தர்ப்பத்தில் இந்த முக்காடு போட வேண்டும் என்பதை குறித்ததான ஒரு விளக்க உரையை பவுல் சபைக்கு இதை கூறுகிறார் என்ற விஷயத்தை நாம் அறிய வேண்டும். ஓகே, இது இப்படி இருக்க இந்த முக்காடு கலாச்சாரம் எப்படி வந்தது என்பதை குறித்து உங்களோடு கூட ஒரு சில நிமிஷங்கள் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்பானவரே பாருங்க, முதலாவது நாம் பார்க்கும்போது இந்த முக்காடுன்னா என்னன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த முக்காட்டை குறித்ததான கேள்விகள் நமக்கு வராது. என்ன என்ன இதை பற்றி தெரிய வேண்டும் என்று சொன்னால், அதாவது இஸ்ரவேலருடைய கலாச்சாரத்தில், ஐ மீன் எபிரேய கலாச்சாரம் அல்லது யூத கலாச்சாரம் என்றெல்லாம் நாம் சொல்ல முடியும். இந்த யூத கலாச்சாரம் என்று சொல்லுவது நாம் நினைக்கிறது போல யூதர்களுக்கென்று தனி ஒரு கலாச்சாரம் இல்லை. கலாச்சாரம் என்றால் என்ன? முக்கியமாக மொழி, அதனுடைய ஸ்லாங்கு, அதே போல் பாரம்பரியமாக அவர்கள் பின் பின்பற்றி வரக்கூடிய முறைகள், இதற்கு பேர் தான் கலாச்சாரம் என்று அறிவிக்கப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இப்போ இந்த யூதர்கள் பின்பற்றக்கூடிய கலாச்சாரம் என்று சொல்லும்போது அது அவர்களாக உண்டாக்குனதான பாரம்பரிய செயல்முறை அல்ல. அது அவர்கள் வேதத்திலே சொல்லப்பட்ட விஷயத்தை, தேவன் வெளிப்படுத்தின விஷயத்தை அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே கடைபிடித்து வருகிறார்கள். இது வேத கலாச்சாரம், இது தேவன் கூறின கட்டளைகள். அதை அவர்கள் பாரம் பாரம்பரியமாக பின்பற்றி வருவதினாலே அதை நாம உலகத்தார் இது எபிரேய கலாச்சாரம், யூத கலாச்சாரம் என்று நாம் கூறுகிறோம். அது யூதர்களுக்கென்று தனி ஒரு கலாச்சாரம் அங்கே இல்லை. வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையே அவர்கள் பின்பற்றுவதால் அதை நாம் யூத கலாச்சாரம் என்று நாம் சொல்லுகிறோம். ஓகே, இப்போ நம்ம கேள்வி கேட்டபடி அந்த முக்காட்டை பற்றியுள்ள விஷயங்கள் என்ன? அன்பானவரே, ஒரு யூத குடும்பத்தில் முக்கியமாக ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு என்று சொன்னால் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் நாலு விஷயங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும். அதாவது நாலு நிகழ்வுகள் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தப்பட வேண்டும். அப்படி அந்த நிகழ்வுகள் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையிலே இல்லாவிட்டால் அந்த குழந்தை அந்த யூத வம்சத்திலிருந்தே, அந்த ஜனத்தாரிடத்திலிருந்து அறுப்புண்டு போவான் என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ அந்த குடும்பத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு என்னென்ன நிகழ்வுகள் முக்கியமாக நடத்தப்படும் என்பதை இப்பொழுது நான் உங்களுக்கு கூறுகிறேன். முதலாவதாக பாருங்க, ஒரு யூத குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையினுடைய பிறந்த எட்டாவது நாளில் அந்த குழந்தைக்கு பிரிட் மிலா என்று சொல்லக்கூடிய விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும்.
பிரிட் மிலா என்று அந்த விருத்த சேதனத்தை குறித்து எபிரேய சொல் சொல்லப்படுகிறது. இந்த பிரிட் மிலா என்று சொன்னால் என்ன? அதாவது இதுக்கான விளக்கங்கள் நிறைய இருக்கிறது. பட் ஒரு ஒரு கருத்தை சொல்லலாம். இந்த பிரிட் மிலா எட்டாவது நாளில் நடத்தப்படும், அதாவது விருத்த சேதனம். அதனுடைய அர்த்தம் என்னவென்று கேட்டால், தேவனுக்கும் தேவனுடைய ஜனம், அன்றை பதினேழாம் அதிகாரம் ஆதியாகமத்தில் வாசித்து பார்த்தால் அதனுடைய விளக்கங்கள் தெளிவாக இருக்கும். தேவனுடைய தேவனுடைய கட்டளை அது. அப்போ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுக்கும் தேவனுக்கும் நடுவிலே செய்யப்பட்ட உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையின் அடையாளம் தான் விருத்த சேதனம். அந்த விருத்த சேதனம் எதற்காக? அது தேவனுக்கு சொந்தமான மக்கள் இவர்கள் மாத்திரமல்ல, தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் இவர்கள். அது மாத்திரமல்ல, தேவனுக்காக புனிதமாக்கப்பட்ட மக்கள் இவர்கள். அது மாத்திரமல்ல, தேவனுக்காக படைக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம். அதோட அர்த்தம் என்ன, அதனோட நோக்கம் என்னவென்று கேட்டால், இந்த உலகத்தை ரட்சிக்க தேவன் விரும்பினார். இந்த உலகத்தை ரட்சிப்பதற்கு தேவன் அந்த ஜனங்களை, அதாவது இஸ்ரவேல் மக்களை அவர் தமக்காக தெரிந்து கொண்டார். இந்த உலகத்தின் சார்பாக அவர்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டு அவர்கள் மூலமாக உலகத்துக்கு ரட்சணியத்தை வெளிப்படுத்த தேவன் விரும்பினார். இப்போ அந்த திட்டத்தை நிறைவேற்ற தேவன் தெரிந்து கொண்ட ஒரு ஜாதி தான் யூத குல ஜாதி. இதனுடைய அஸ்திபாரமாய் ஆண்டவர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். அவன் சந்ததியை தேவன் தமக்கென்று தெரிந்து கொண்டார் என்பதனுடைய அடையாளமாக சொல்லப்பட்ட விஷயம்தான் விருத்த சேதனம். மற்ற ஜாதிகளுக்கு, புறஜாதிகளுக்கு இந்த கட்டளை இல்லை. அவர்கள் இதை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்களுக்கு இதை குறித்ததான அறிவும் ஆற்றலும் இல்லை. ஏன் கேட்டால் அதனுடைய நோக்கம் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் யூதர்களுக்கு இந்த நோக்கம் என்ன என்று அவர்களுக்கு தெரியும். இது விருத்த சேதனம் என்பது தேவனுக்கு சொந்தமான மக்கள் என்பதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு அடையாளம் தான், சரீரத்தில் காணப்படக்கூடிய ஒரு அடையாளம் தான் விருத்த சேதனம். அதற்கு பேர் தான் பிரிட் மிலா. இது அந்த குழந்தைக்கு செய்யப்படாவிட்டால் அந்த குழந்தை அந்த ஜனத்தாரிடத்திலிருந்தே அறுப்புண்டு போவான் என்று பதினேழாம் அதிகாரம் ஆதியாகமத்தில் தெளிவாக ஆண்டவர் கூறுவதை நாம் அங்கே பார்க்க முடியும். ஓகே, இது மட்டுமல்ல, யூத குல குடும்பத்தில் பிறந்த குழந்தை மாத்திரமல்ல, அந்த யூத யூதர்கள் அல்லது இஸ்ரவேல் மக்கள் அந்நியர்களை அவர்கள் தங்கள் வீட்டுக்கு சேர்த்து கொண்டாலும் சரி, அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். அதே போல் மார்க்கெட்டில் போய் அடிமைகளை விலைக்கு வாங்கி வந்தாலும் அந்த அடிமைகளுக்கும் அவர்கள் விருத்த சேதனம் செய்ய வேண்டும். மாத்திரமல்ல, அடிமைகளுக்கு பிறக்கிற குழந்தைகள் அவர்களும் விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும். ஸோ ஒரு யூத குடும்பத்தில் நீங்கள் நானும் இப்போ நம்ம ஏரியாவில் நம்ம இந்திய கலாச்சாரத்தின் அடிப்படையில் சொந்தக்காரங்களை வீட்டில் போய் தங்கிட்டு வந்துடுவோம், தெரிஞ்சவங்க வீட்டில் போய் தங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு மாதிரி அங்கே போய் தங்கிட்டு வர முடியாது. அங்கே அவங்க வீட்டில் தங்கணும், நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய கலாச்சாரப்படி கட்டளைப்படி விருத்த சேதனம் செய்தால் ஒழிய அவங்களோட நம்ம மிங்கிலாக முடியாது. அப்போது அவங்க குடும்பத்தில் பிறந்த எல்லாருக்கும், வேலைக்காரருடைய பிள்ளைகள், அடிமைகள், அடிமைகளுடைய பிள்ளைகள், அந்நியர்கள், அந்நியருடைய பிள்ளைகள் யாவருக்கும் விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டியது அவசியம். இது தேவனுக்கு சொந்தமானவர்கள் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு அடையாளம்தான் சரீரத்தில் காணப்படக்கூடிய விருத்த சேதனம் என்பதை நாம் அறிய வேண்டும். ஓகே, இப்போ இது எட்டாவது நாளில் செய்யப்பட வேண்டிய விஷயம் பிரிட் மிலா. இனி அடுத்து ஒரு நிகழ்வு இருக்கிறது. அந்த நிகழ்வு அந்த குழந்தை பிறந்து அல்லது விருத்த சேதனம் செய்யப்பட்டு முப்பத்தி ஓராவது நாளில் மிகப்பெரிய ஒரு விழா அந்த குழந்தைக்கு கொண்டாடப்படும். எல்லா யூத குடும்பத்திலையும் அது கொண்டாடப்படும். அந்த கொண்டாடப்படக்கூடிய அந்த நிகழ்வு, அந்த விழா என்னவென்று கேட்டால் பிடியோன் ஹபன் என்று அர்த்தமாகும். பிடியோன் ஹபன் என்று அர்த்தம். இது மீட்பு என்று அர்த்தம். மீட்பு என்பது என்றால் என்ன? முதல் பேரானவனாக முதல் பேரானவரை மீட்டுக் கொள்ளுதல் என்று அர்த்தமாகும். முதல் பேரானவரை மீட்டுக் கொள்ளுதல். விருத்த சேதனமானது எல்லா ஆண் பிள்ளைகளும் செய்யப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அதே சமயத்தில் அந்த குடும்பத்தில் முதல் பிறந்த குழந்தை ஆண் பிள்ளையா இருக்கும் பட்சத்தில் அதை ஆட்டோமேட்டிக்காக எட்டாவது நாளில் விருத்த சேதனம் செய்து விடுவார்கள். ஆனால் அந்த முதல் பிறந்த அந்த குழந்தைக்கு குழந்தை ஆண் பிள்ளையை முப்பத்தி ஓராவது நாளில் அதை மீட்டு கொள்ள வேண்டும். அந்த எதற்காக மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய விஷயம் வேறு. நான் உங்களுக்கு தெளிவாய் இன்னொரு சமயத்தில் இதை இந்த இந்த பிடியோன் ஹபனை குறித்து, அதாவது மீட்பை குறித்து விளக்கமாக உங்களுக்கு சொல்லலாம். ஆனால் இதனுடைய நோக்கம் என்னவென்று கேட்டால் redemption redemption of the first born என்று அர்த்தமாகும். முதல் பேரானவரை மீட்டுக் கொள்ளுது. ஏன்னு கேட்டால் முதல் பேரானவர் யாவரும் கடவுளுக்கு சொந்தமானவங்க, அந்த அவங்க தேவனுடைய திட்டப்படி. இப்போ அந்த கடவுளுக்கு சொந்தமானவனை நம்ம மீட்டுக் கொள்ளுதல். இந்த மீட்கள் என்ற வார்த்தை பாவத்திலிருந்து மீட்டுக் கொண்டார்கள் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அது வேற, இது வேற. அது முதல் பேரான்னு சொன்னால் கடவுளுக்காக சர்வீஸ் பண்ண வேண்டும், தேவனுக்காக. இப்போ தேவனுக்காக சர்வீஸ் பண்ணக்கூடிய அந் அந்த நிலையிலிருந்து குடும்ப வேலைக்காக, குடும்ப பொறுப்பெடுத்துக்கொள்ள, சமூக பொறுப்பெடுத்துக்கொள்ள, நற்காரியங்களை ச சமுதாயத்தில் செய்யும்படிக்கு அந்த குழந்தையானது மீட்டு கொள்ளப்பட வேண்டும். அதாவது ஃபர்ஸ்ட் பார்னாக இருந்தால் முப்பத்தி ஓராவது நாளில் மீட்டு கொள்ளப்பட வேண்டும். இப்போ இதனுடைய விளக்கம் நான் பின்னாடி தருகிறேன், இப்போ மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டால் இது முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயமாக முப்பத்தி ஓராவது நாளில் அந்த ஆண் குழந்தை, முதல் பிறந்த ஆண் குழந்தைக்கு செய்ய வேண்டிய ரெண்டாவது கடமை என்பதை நாம் அறிய வேண்டும். இனி அடுத்து மூன்றாவது விஷயமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுதான் முக்கியமானது. இது என்னவென்று கேட்டால் பார் மிட்ஜ்வா என்று சொல்வார்கள், பாட் மிக்வா என்று சொல்வார். இதன் அர்த்தம் என்ன? அதாவது ஒரு யூத குழந்தை பிறக்குமானால் அதை இந்த எட்டாம் தேதி விருத்த சேதனம் செய்கிறாங்களா, அதற்கு பிறகு முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த ஃபர்ஸ்ட் பார்னை மீட்டுக் கொள்கிறாங்களா, அதற்கு பிறகு ஒரு ஐந்து வயசு வரை அந்த குழந்தையை தாய் கண்ணும் கருத்துமாக வளர்ப்பார். அந்த குழந்தை வளர்க்குறாங்கன்னா எப்படி வளர்க்குறாங்க? இந்த தாய் தான் அந்த குழந்தைக்கு முதல் ஆசிரியர். இப்போ அவங்க சொல்லி தருவாங்க, இதுதான் அப்பா, இது அம்மா, இது மாமா, அத்தை, பெரியப்பா, சித்தப்பா என்று சொல்லி உறவுகள், இது நண்பர்கள், இது அந்நியர்கள் என்று சொல்லி உறவுகளை அந்த தாய் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்பார். அந்த தாய் சொல்லாவிட்டால் அந்த குழந்தைக்கு தெரியாது. இது ஐந்து வருஷங்கள் வரை இந்த நிகழ்வு நடக்கும். தாயினுடைய கண்ட்ரோலில் அந்த குழந்தை காணப்படும். அதற்கு பிறகு முக்கியமான விஷயம், ஆறு வயசிலிருந்து ஏறக்குறைய பனிரெண்டு வயசு வரைக்கும் தகப்பன் அந்த குழந்தையை பொறுப்பேற்றுக் கொள்ளுவார். இப்போ தகப்பன் பொறுப்பேற்றுக் கொள்ளும்போது அந்த குழந்தைக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அறுநூத்தி பதிமூணு கட்டளை, பிரமாண கட்டளைகளை அந்த குழந்தைக்கு அந்த தகப்பன் சொல்லித் தருவார். அது மட்டுமல்ல, தோரா, நபீம், கதிபீம் இது எல்லாத்தையும் அந்த குழந்தைக்கு அந்த தகப்பன் சொல்லித் தருவார். இப்போ தோராவில் இருக்கிறதான சம்பவங்கள், தோரா என்று சொன்னால் என்ன? முதல் ஐந்து புத்தகம், மோசேயின் பிரமாண புஸ்தகங்கள் ஐந்து. ஆதியாகமம் நமக்கு தெரியும் இல்லையா? ஆதியாகமம், யாத்திரையாகமம், உபாகமம், எண்ணாகமம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ இந்த இது எல்லாமே நீங்கள் பார்த்து இதெல்லாம் அந்த ஐந்து புத்தகங்களையுமே இந்த தோ இதுதான் தோரா என்று சொல்வது. இதை அந்த குழந்தைக்கு அந்த தகப்பன் சொல்லித் தருவார். இப்போ அந்த குழந்தைக்கு சொல்லித் தரும்போது என்னென்ன நிகழ்வுகள் ஆதியாகமத்தில் நடந்ததான எல்லா முதல் பத்து அதிகாரங்கள் ஆதியாகமத்திலிருந்து அங்கே நடந்த சகல நிகழ்வுகளை ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு இடைவெளி காலகட்டம் அதில் இருக்கிறது. அதனுடைய நிகழ்வுகள் எல்லாம் சொல்லித் தருவாங்க. அதற்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிகாரத்திலிருந்து மோசே, அதாவது எகிப்துக்கு அவங்க யாக்கோபுனுடைய வம்சம் போகிறது வரைக்கும் அதனுடைய நிகழ்வுகள் எல்லாம் சொல்லித் தருவாங்க. அதற்கடுத்து நீங்கள் மோசே காலகட்டத்தில் எகிப்தில் நடந்த பத்து வாதைகளுடைய அம்சங்கள், எவ்வளவு பலத்த சத்துவத்தோடு தேவன் அவர்களை மீட்டு கொண்ட அந்த அம்சம், செங்கடல் பிளந்தது, பிறகு மன்னா கொடுக்கப்பட்டது, பிறகு காடைகள் வந்தது, தண்ணீர் கண்மலை பிளக்கப்பட்டது, இப்படி நாற்பது வருஷம் அவர்கள் வனாந்தரத்திலே கடந்து வந்ததான நிகழ்வுகள், பிறகு அவர் யோசுவா காலத்திலே கானான் தேசத்தை பிடித்ததான அந்த நிகழ்வு, இது எல்லாமே தவறாமல் அந்த குழந்தைக்கு போதிக்கப்படும். அந்த குழந்தை எல்லாம் படிக்கும். இது மட்டுமல்ல, அடுத்து நபியும் படிப்பார்கள். நபியும் சொன்னால் தீர்க்கதரிசன புத்தகங்கள், அந்த இதையும் படிப்பார்கள். பிறகு கதுபீம் சங்கீதங்கள், சங்கீதங்களில் பல வகையான சங்கீதம் இருக்குது, இதெல்லாம் படிப்பார்கள். இது எல்லாம் பன்னெண்டு வயசுக்குள்ளே இந்த தகப்பன் அந்த குழந்தைக்கு சொல்லித் தருவான்.
இப்படி சொல்லித்தந்து பிற்பாடு பன்னிரெண்டு வயசு முடிந்து பதிமூணாவது வயசு ஆகும் பொழுது அந்த குழந்தையை ஆசானிடத்தில் கொண்டு போவார்கள். அந்த ஆசானிடத்தில் கொண்டு போகிற சமயத்தில் அங்கே நடத்தப்படக்கூடிய விழா தான் பார் மிட்ஸ்வா என்று அர்த்தமாக்கப்படும். இது ஆண் குழந்தைக்கு பார் மிட்ஸ்வா, ஆனால் பெண் குழந்தைக்கு பாட் மிட்ஸ்வா என்று சொல்லப்படுகிறது. ஓகே, இது ஒரு பெரிய விழாவாக கொண்டாடுவார்கள். இப்போ என்னோட அர்த்தம் என்ன? இங்கே தான் விஷயம் இருக்கு. இப்போ இந்த விஷயத்தை நான் பின்னாடி சொல்லுகிறேன். இப்போ இந்த பார் மிட்ஸ்வா முடித்த பின்பு நாலாவது விஷயமா என்னவென்று கேட்டால், அதுதான் அந்த குழந்தை பதினேழு வயசுக்கு நிரம்பின பிற்பாடு அந்த குடும்பத்திலே அந்த தாய் அந்த மகனுக்காக, அந்த முதல் பேரான மகனுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமை இருக்கிறது. அந்த கடமை என்னவென்று கேட்டால் மிஸ்பாத் ஹா பகோரா என்று சொல்லப்படுது. மிஸ்பாத் ஹா பகோரா அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் பார்ன், முதல் பேரானவனை நியமித்தல் என்று அர்த்தமா. இப்போ இந்த முதல் பேரானவன் சொல்றது தான் நீங்கள் பார்க்கும்போது ஒரே பேரான குமாரன், முதல் பேரானவன், சுதந்திரவாளி என்றெல்லாம் பல வார்த்தைகள் இதுக்கு சொல்லப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். இப்போ இந்த விஷயம் நடத்தின பிற்பாடு அந்த தாய்க்கு மிகவும் சந்தோஷம் வரும். அதோடு கூட அந்த குடும்ப பொறுப்பை இந்த மகன் ஏற்று நடத்துவார். அப்பா இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாலும் சரி, இந்த குடும்ப பொறுப்பை தலைமை ஸ்தானம் எடுத்து நடத்துவார். பிறகு நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம ஏரியாவில் இருக்கிற குடும்பம் மாதிரி அங்கே இருக்காது. ஒரு அஞ்சு பேர் நாலு பேர்லாம் இருக்க மாட்டாங்க. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் அந்த நாட்களில் சொல்லப்படுகிறது ட்ரெடிஷன் என்ன சொல்லுதுன்னா, ஏறக்குறைய ஒரு பத்தொம்போது பதினேழு பிள்ளைகளாவது அந்த குடும்பத்தில் பிறப்பாங்களாம். இனி அடுத்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, வேலைக்காரர்கள் அவங்க ஃபேமிலிஸ் அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு ஃபேமிலிஸ் அங்கேயும் இருப்பாங்களாம். அடிமைகள் அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கும், குடும்பங்கள் இருப்பாங்க. ஆடு மாடு, ஆடெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆடு பத்தாயிரம் ஆடு வச்சுருப்பாங்களாம். மாடுகள் ரெண்டாயிரம் ஆடு மாடு வரைக்கும் வச்சுருப்பாங்களாம். கழுதைகள் ஐநூறு கழுது ஆயிரம் கழுது என்று வச்சுருப்பாங்களாம். இப்போ இதெல்லாம் மேய்க்கிறதான மேய்ப்பர்கள், வேலைக்கார மேய்ப்பர்கள், அவங்க குடும்பங்கள், இதெல்லாம் பார்த்தா ஏறக்குறைய ஒரு முந்நூறு டு ஐநூறு பேர் இருப்பாங்களாம் அந்த குடும்பத்தில். இவ்வளோ பெரிய குடும்பம் பாருங்க. இப்போ இவ்வளோ பேருக்குமே இந்த குடும்ப தலைவன் தான் போஷிக்கணும். அவங்க சிறிதும் பெரிதுமான சகல தேவைகளையும் அவன் சந்திக்கணும். அவங்களுடைய ட்ரெஸ்ஸு கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், மெடிசன் கொடுக்கணும், எல்லாமே அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ இப்போது இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் யாரிடத்துல போய் அவங்க எதிர்பார்ப்பாங்க? அந்த குடும்ப தலைவன். அந்த குடும்ப தலைவன் மிகவும் பொறுப்புள்ளவனாக இருந்தால்தான் அது நடக்கும், அல்லாவிட்டால் நடக்காது. இதை இப்படி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் பேரானவனை நியமிக்கிறார்கள். அதுதான் மி மிஸ்பாத் ஹா பக்கோரா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை. அதாவது அஹ், முதல் பேரானவனுக்கு உரியதான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்று அர்த்தமாகும். இப்போ இந்த நிகழ்வு நடந்து விட்டால் அவன்தான் நாளைக்கு குடும்ப தலைவனாக இருப்பவன் சமூக தலைவனாகவும் மாறுவான். அதே போல ஆலயத்தில் மிகப்பெரிய பொறுப்புகளை ஏற்று ஆலயத்தினுடைய கண்காணிப்பு வேலையையும் அவன் செய்வான். இப்பேற்பட்ட மிகப்பெரிய ஒரு அஹ், ச- ஒரு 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 விஷயங்களை சாதிக்க நியமிக்கப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த யூத குழந்தைகள். இந்த வாழ்க்கை இவர்களுடைய வாழ்க்கையில இத்தனை நிகழ்வுகள் நடந்தால்தான் இந்த கடைசி பொறுப்பு, இந்த முதல் பேரானவர் அப்படின்றதான ஒன்லி பிகாட்டன் சன் என்றதான பொறுப்புக்கு அவர்கள் வர முடியும். இப்போ இதற்கு பிறகு அவர்கள் வாழ்வில அவர் அந்த தலைவனுக்கு பின்னதாகத்தான் அந்த அந்த மக்களே அவ- அந்த ஒரு பெரிய குரூப் ஆஃப் பீப்புளே வழிநடத்தப்படுவார்கள் என்பதை நாம் அறிய வேண்டும். ஓகே, இதோடு இதை முடிக்கலாம். இனி அடுத்த பார்ட்டில் நான் சொன்னபடி அந்த பார் மிக்வா முக்காடை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். Thank you.